பெண்களுக்கு ஏற்படுகின்ற கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. இந்த மூணு பொருளையும் கேட்டு தெளிவாக எழுதி வைத்து கொண்டு எல்லோரும் பயன்படுத்துங்கள். அளவு முறை தான் இது மெயினானது. இதை தெளிவாக பயன்படுத்தினா இருபத்தி ஒரு நாளுக்குள் இது முற்றிலும் சரியாகிவிடும். இருபத்தி மூணாவது நாள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் தோஷங்களும் விலகிடும். சொல்லக்கூடிய அளவை ஃபாலோ பண்ணிக்கங்க. இருபத்தஞ்சி கிராம் கலச்சிக்காய் விதை, அதாவது உடைத்து அதை எடுத்து இருபத்தஞ்சி கிராம், பன்னெண்டரை கிராம் ஒரிஜினல் மிளகு, ஆறரை கிராம் ஒரிஜினல் பெருங்காயம், இது மூணையும் ஒன்றாக இணைத்து அரைத்து பவுடராக செய்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்க வேண்டும். போட்டு வைத்துவிட்டு காலையில் வெறும் வயிற்றில் அரை கிளாஸ் மிதமான சூட்டில் வெந்நீர் வைத்து அதில் ஒரு ஸ்பூன், அதாவது முதல் இரண்டு நாள் அரை ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் பயன்படுத்தலாம். மூணாவது நாளிலிருந்து ஒரு ஸ்பூன் வெதுவெதுப்பான வெந்நீரில் கலக்கி குடித்துவிட்டு குறைந்தது ரெண்டு மணி நேரம் டீ, காஃபி, சாப்பாடு, டிஃபன் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இதுபோல் இருபத்தி ஒரு நாளைக்கு பண்ணுனா போதுமானது. கர்ப்பப்பையில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகிவிடும். வாழ்க வளமுடன்.